திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கான குடமுழுக்கு விழா நாளை மறுநாள் நடைபெற உள்ள நிலையில் யாகசாலை பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதைத் தொடர்ந்து தரிசனம் செய்ய பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாளை மறுநாள் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு மேல் குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இதற்காக கோவிலின் மேற்கு கோபுரம் பகுதியில் எட்டாயிரம் சதுர அடியில் எழுபத்தி ஆறு வேள்வி குண்டங்களுடன் பிரம்மாண்டமான யாகசாலை அமைக்கப்பட்டு தினமும் யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அறுபத்தி நான்கு ஓதுவார் மூர்த்திகள் பக்க வாத்தியங்களுடன் பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி முதலான செந்தமிழ் வேதங்களை முழங்கி வருகின்றனர்.
ஓம் சைம் கவசாய ஸ்வ சர்வே மூர்த்தி பாஹ ஓம் போ ஸ்வாஹா.
தொடர்ந்து தீபாராதனை நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டு வருகிறது. குடமுழுக்கு விழாவிற்கு இன்னும் இரண்டு தினங்களே உள்ள நிலையில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கில் ஆறாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருப்பதாகவும் இருபத்தைந்து மருத்துவ குழுக்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னையில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை ஆய்வு செய்த அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கிற்காக கூடுதலாக மூன்று ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். குடமுழுக்கில் ஆறாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருப்பதாகவும் இருபத்தைந்து மருத்துவ குழுக்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மடப்புரம் அஜித்குமார் மரணம் தொடர்பாக முதலமைச்சர் விரைந்து நடவடிக்கை எடுத்ததாக கூறிய அவர், தவெக தலைவர் விஜய் போன்றோர் அறையிலிருந்து அறைகூவல் விடுப்பதை முதலமைச்சர் லெப்ட் ஹேண்டில் டீல் செய்வார் என பதிலடி கொடுத்தார்.
கூட்டம் அதிகமாக வருகின்ற சூழலில் கணக்கிடப்பட்டுத்தான் தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் ஆறாயிரம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கின்றார்கள். இருபத்தி ஐந்து மருத்துவ குழுக்கள் பாதுகா திடீரென்று ஏற்படுகின்ற உடல் நலிவிற்கு மருத்துவம் செய்வதற்கு தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. தீயணைப்பு வாகனங்கள் இருபத்தி ஐந்து இடங்களிலே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. கடற்கரையிலே பாதுகாப்பு வேலி அமைக்கப்பட்டு, கடற்கரையிலே வாட்சிங் டவர் ஏற்படுத்தப்பட்டு, கடற்கரையிலே ஓஆர்எஸ் போன்ற மனிதனுக்கு டயர்டாகாமல் இருப்ப சோர்வு ஏற்படாமல் இருப்பதற்குண்டான பானங்கள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றது.